பனிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கும் மகா கும்பமேளா நிகழ்வு அடுத்த மாதம் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை பிரம்மாண்டமாக நடக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கு உத்தரப்பிரதேச அரசு சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உத்தரப்பிரதேச அமைச்சர்களான அசிம் அருண் மற்றும் ரத்தோர் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் பத்திரிகையாளர்களை மகா கும்பமேளா நிகழ்வுக்கு அழைப்பு விடுத்தார்கள். இன்னொரு நிகழ்வில் பிரயாக்ராஜில் ரூபாய் ஐந்தாயிரத்து ஐநூறு கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அதன் பின் பேசிய பிரதமர் narendramodi, மகா கும்பமேளா சமுதாயத்திற்கு வலிமையை வழங்குவதோடு மக்களின் பொருளாதார வலிமையையும் வழங்குகிறது. கடந்த கால ஆட்சியாளர்கள் மகா கும்பமேளாவுக்கு வேண்டிய கவனத்தை கொடுக்கவில்லை. எதனால் என்றால் அவர்கள் நம் கலாச்சாரத்தோடு ஒன்றி இல்லாதவர்கள். ஆனால் இன்று மத்தியிலும் மாநிலத்திலும் இருக்கும் அரசாங்கங்கள் இந்திய கலாச்சாரத்துக்கு முக்கியம் தரக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் இந்த இரட்டை இயந்திர அரசு கும்பமேளாவுக்கு வருகை தர இருக்கும் பக்தர்களின் வசதிகளை பூர்த்தி செய்யும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. மகா கும்பம் என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து வரும் பாரத நாட்டின் கலாச்சார மற்றும் ஆன்மீக பயணத்தின் வாழும் அடையாளமாக இருக்கிறது என்று நமது கலாச்சாரத்தின் மீது பற்றில்லாமல் இருந்த ஆட்சியாளர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை பதிவு செய்தார். மேலும் ஒற்றுமைக்கான மிகப்பெரிய யாகம்தான் இந்த கும்பமேளா. இங்கு அனைத்து விதமான வேறுபாடுகளும் தியாகம் செய்யப்படுகின்றன. நமது இந்தியா புனித ஸ்தலங்கள் மற்றும் யாத்திரைகள் நிறைந்த நாடு. கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி, நர்மதை போன்ற எண்ணற்ற புனித நதிகளை கொண்ட நாடு இது. பிரயாக்ராஜ் என்பது மூன்று புனித நதிகள் சங்கமிக்கும் இடம் மட்டுமல்ல, சூரியன் மகர ராசியில் நுழையும் போது அனைத்து தெய்வீக சக்திகள், அனைத்து யாத்ரீகர்கள், அனைத்து முனிவர்கள், மகா முனிவர்களும் பிரயாகைக்கு வருகிறார்கள் என்று நமது பழங்கால நூல்கள் புகழ்ந்து கூறியிருக்கின்றன என்று மகா கும்பமேளாவிற்கும் பிரயாக்ராஜ் பகுதிக்கும் உள்ள புராதன விளக்கத்தை அளித்தார். தொடர்ந்து அவர் பேசுகையில், கிராமங்கள், நகரங்கள் மற்றும் மாநகரங்களில் இருந்து மக்கள் பிரயாக்ராஜ் நோக்கி வருகிறார்கள். இது போன்ற கூட்டம் வேறு எங்கும் காணப்படுவது அரிது. கும்பமேளா போன்ற பிரம்மாண்டமான மற்றும் தெய்வீக நிகழ்வை வெற்றி பெறச் செய்வதில் தூய்மை பெரும் பங்கு வகிக்கிறது. மகா கும்பத்திற்கான ஏற்பாடுகளுக்காக நமாமி கங்கே திட்டம் விரைவாக அமல்படுத்தப்பட்டது. பிரயாக்ராஜ் நகரின் சுகாதாரம் மற்றும் கழிவு மேலாண்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இம்முறை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளிகள், சகோதரிகள் தூய்மை பணியை கவனிக்க இருக்கின்றனர். இந்த புண்ணிய இடத்தில் துறவிகள், ஞானிகள், மகான்கள், படித்தவர்கள், சாமானிய மக்கள் என அனைவரும் ஒன்றாக புனித நீராடுவார்கள். சாதி வேறுபாடுகள் இங்கு மறையும், சமூக மோதல்கள் நீங்கும். மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற இரவு பகலாக உழைத்து வரும் பணியாளர்கள், தொழிலாளர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தூய்மை பணியாளர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறினார்.